மூணாறில் மீண்டும் வனவிலங்கு தாக்குதல். கடந்த தினம் இரவுதான் இரண்டு பகுதிகளில் இரண்டு பசுமாடுகள் கொல்லப்பட்டன. தோட்டப்பகுதியில் புலியின் தாக்குதல் தொடர்கதையாக மாறி வருகிறது. லட்சுமி வெஸ்ட் டிவிஷனிலும் மாட்டுப்பட்டி கொரண்டிக்காட்டிலும் தான் புலியின் தாக்குதலில் பசுக்கள் கொல்லப்பட்டது. கொரண்டிக்காடு பகுதியை சேர்ந்த ஜார்ஜ், லட்சுமி எஸ்டேட் பகுதியை சேர்ந்த மணி போன்றவர்களின் பசுக்கள் தான் கடந்த வாரம் லட்சுமி எஸ்டேட்டில் காட்டு மிருகங்களின் தாக்குதலில் பசு இறந்திருந்தது.
ஓடி இருக்கு. ஓடும் போது நாங்கள் போய் கரெக்டாக அந்த இடத்துல எல்லையில பார்க்கும்போது எந்த எல்லை வரைக்கும் ஓடி இருக்குன்னு நான் போய்கிட்டே இருக்கையில மாடு வந்து சங்குல அந்த புலிக்குள்ள மாடு அந்த கழுத்துல பிடிச்சிருக்கிறது அப்படியே பிடிச்சி மாடை கொன்றுச்சு. நாங்கள் வாட்சர் மாரை கூப்பிட்டு போய் எவிடன்ஸாக நான் வாட்சர் மாரை காமிச்சிட்டு ஃபீல்டு ஆஃபீஸருக்கு தெரியப்படுத்தி ஃபாரஸ்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஃபாரஸ்ட்காரங்க நாளைக்கு வாரேன்னு இருக்காங்க. அப்போ என்னுடைய மாடு அதே இடத்துல போட்டுட்டு நாங்கள் அந்த புலி நடமாடுற இடத்துல நிற்க முடியாது. மழையும் ஜாஸ்தி அதிகமாக இருக்கு. அதனால இப்போ நாங்கள் வீட்டுக்கு இறங்கி வந்துக்கிட்டு இருக்கோம். என் கூட அந்த வாட்சர் மாரு ரெண்டு பேரும் இருக்காங்க.
கடந்த ஒரு வருடத்திற்கிடையில் நூற்றிற்கும் மேற்பட்ட பசுக்கள் தான் தேயிலை தோட்ட பகுதியில் புலிகள் கொன்றுள்ளன. லட்சுமி, நெய்மக்காடு, கடலார், மாட்டுப்பட்டி போன்ற பகுதிகளெல்லாம் காட்டு மிருகங்களின் தாக்குதல் தொடர்ந்து வருவது. புலிகள் தொடர்ந்து தோட்டப்பகுதியில் இறங்கி புலிகள் தொடர்ந்து தோட்டப்பகுதியில் இறங்கி கால்நடைகளை கொல்வது தொடர்கிறது. வனத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டும் உயர்ந்து வருகிறது. News bureau, Munnar.